சொந்தம் எது சொந்தம்?
ஏங்க, லலிதாவை எப்ப நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது?
இன்னைக்கே கூட கூப்பிட்டு வரலாம். மணியை எதுக்கு ஒரு வார்த்தை கேட்டுக்கோ.
அவன் தன் பொண்டாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுங்கிற எண்ணமே இல்லாமல இருக்கான். நீங்களே அவனை கேளுங்க.
மணிகிட்ட பேசுறதுக்கு முன்னாடி லலிதா வீட்லேயும் ஒரு வார்த்தை கேட்டுறது நல்லது. அவங்க மனசுல என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
அத்தை
வா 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 சாரதா, இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். உனக்கு நூறு ஆயுசு லலிதா.
வாங்க.
எப்படி இருக்கீங்க மாமா?
நான் நல்லா இருக்கேம்மா, எனக்கு என்ன குறைச்சல்? குழந்தைய கொடு.
தாத்தாட்ட போறியா?
டேய் டேய், ஹாய் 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 ஹாய், வா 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 வா.
வரமாட்டான். சுச்சோ.
டேய் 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 அடே டேய் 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 டேய்.
ஆ,
இப்பதான் லலிதாவை எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
தாத்தா என்ன தாத்தா பாரு.
லலிதாவை இங்க விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
ம் ரைட், தாத்தா பாருடா.
மாப்பிள்ளை இல்லையா?
வீட்டுலதான் இருக்கான்.
என்னம்மா?
மணி,
டேய் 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 டேய்
உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு?
வாங்க அத்தை.
டேய் என்ன?
மாமா வரல?
ஆ ஆ
ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருக்குன்னு காலையில சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
டேய் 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 டா டா டா
என்னங்க வெளியில ஆட்டோ வெயிட் பண்ணிட்டு இருக்கு. மீட்டரை கட் பண்ணி லக்கேஜ் கொஞ்சம் கொண்டு வந்துருங்களேன்.
டேய் டா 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 டா.
என்ன லக்கேஜ்?
என்ன உன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்லயே இருக்க சொல்றியா?
ம் சொல்லு என்ன? இங்கே பாரு இங்கே பாரு.
குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கல்ல.
டேய் டேய் சிவகாமி, குழந்தை இப்படி, நான் போய் ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அப்பா, ஆட்டோவெல்லாம் கட் பண்ண வேண்டாம். அந்த ஆட்டோலே அவ திரும்பி போட்டும்.
என்னடா சொல்ற?
சொந்த தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுக்க நினைச்ச இவ, இவளுக்கு இந்த வீட்டில் இனிமே இடம் கிடையாது.
என்னங்க நீங்களும் எல்லாரும் மாதிரி பேசுறீங்க? லவ் லெட்டர் அவ எழுதினதோ இல்ல வேற யாரோ எழுதினதோ, லவ் லெட்டர்னா கிழிச்சு போட வேண்டியதுதானே. அது எதுக்கு பத்திரமா ஷெல்ஃப்ல எடுத்து வைக்கணும்?
உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுதுங்கிற பொறாமையில தான் நீ இப்படியெல்லாம் செஞ்சிருக்க. இங்க பாரு, என்னைக்கு நீ உன் வாயாலே ஒத்துக்கிட்டியோ இனிமே உன் கூட வாழ்றது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
முடிவே பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்க முடிவை ஏத்துக்கிட்டு உங்களை சும்மா விட்டுருவேன் மட்டும் நினைக்காதீங்க.
வாய மூடுறி. சொந்த தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு எந்த பொண்ணாவது நினைப்பாளா?
என்னை யாருக்குமே பிடிக்கல. எனக்கும் என் குழந்தைக்கும் செலவு பண்றதுக்கு யாருமே தயாரா இல்ல. அதனால இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க. நீயும் இப்படி பேசினா என்னமா அர்த்தம்?
உன்ன மாதிரி ஒருத்தி யாருக்கு பிடிக்கும்? இனிமே என் கூட நீ இருக்கிறதுக்கோ என் கூட வாழ்றதுக்கோ உனக்கு தகுதி இல்லை. முதல்ல வெளியே போ.
நீங்க என்னை தொட்டு தாலி கட்டியிருக்கீங்க.
முன்னாலே தெரிஞ்சிருந்தா இந்த தப்பை நான் பண்ணியிருக்க மாட்டேன். இனிமேலாவது உனக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம். குடும்பம், உறவு, பாசம் இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்க. அது வரைக்கும் இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. நீ போகலாம் போகலான்னு சொன்னேன்.
என்னதான் இருந்தாலும் அத்தா அக்காவை அப்படி பேசி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிருக்கூடாது.
நீ அவளை நம்ம அக்காவாச்சேன்னு நினைக்கிற, அவ உன்னை தான் தங்கச்சின்னு நினைச்சு பார்த்தாளா? அப்படி நினைச்சிருந்தா இப்படிலாம் செஞ்சிருப்பாளா? உன் கல்யாணம் நின்று போனதுக்கு காரணம் லலிதா தானே. அவ புருஷனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நாம அவ குணத்தை அனுசரிச்சு போலாமா? மற்றவங்களும் அப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் மாப்பிள்ளை அவளுக்கு கொடுத்த தண்டனை சரிதான்.
அவர் சொன்னதில் என்ன தப்பு? தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்த ஒரு பொண்ணை நியாயமாக பார்த்தா நானே வீட்டில் வச்சிருக்க கூடாது. என் ஸ்தானத்தில் வேற ஒருத்தன் இருந்திருந்தானா இந்நேரம் அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பான்.
என்ன பண்ணீங்க? அக்கா தான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிடுச்சு. சரி, அதுக்காக அத்தான் தான் ஏதோ திட்டி அனுப்பிட்டாருன்னா நீங்களும் இப்படி பேசுனீங்கன்னா எப்படி? இங்க பாருங்க, அக்காவால என் கல்யாணம் தான் நின்னு போச்சு. என்னால அக்கா வாழ்க்கை கெட்டு போக கூடாது. நாளைக்கு முதல் வேலையா காலையில அத்தனை போய் பார்த்து பேசுறீங்க.
சாரதா, பொண்ணா பிறந்தவ எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம் அவ, எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணம் இவ.
எவ்வளோ நாளாக இப்படி இருக்கு?
ஒரு மாசமாகவே மார்வலி அடிக்கடி வந்து போயிட்டுருக்கு டாக்டர். இன்னைக்கு கொஞ்சம் ஓவராக இருந்ததுனால தான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
என்ன சுந்தரம், இவ்வளோ சீரியஸான விஷயத்த சாதாரணமாக சொல்கிறீங்க? வலி வந்த உடனே என்னை வந்து பார்த்துருக்க கூடாதா?
இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேறையா டாக்டர்? வயசாயிடுச்சுல்ல, மார்வலி வர்றது சகஜம் தானே. இன்னொரு அஞ்சு வருஷம் காலத்தை ஓட்டிட்டேன்னா போதும், பசங்களெல்லாம் கரையேற்றி விட்டுடலாம்.
சாரி மிஸ்டர் சுந்தரம், உங்கள் ஹார்ட் ரொம்ப வீக்காக இருக்குது, ரத்த குழாயில் அடப்பு இருக்குது. நீங்கள் பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கணும்.
என்ன டாக்டர் இது, பணக்கார வியாதியெல்லாம் எனக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க?
வியாதி ஏழை பணக்காரன் பார்த்து வர்றதில்லை சுந்தரம். நீங்கள் உயிர் வாழணும்னா கட்டாயம் பைபாஸ் சர்ஜரி பண்ணியே ஆகணும். எப்படி ஒன்றரை லட்சம் செலவாகும். நீங்கள் உங்கள் கம்பெனி செலவுலேயே பண்ணிக்கலாம். நான் வேணுமா உங்கள் எம்டிக்கு ஒரு லெட்டர் தரேன். நீங்கள் அடுத்த வாரமே அட்மிட் ஆகணும்.
அதெல்லாம் வேணாம் டாக்டர், ஏதாவது கொஞ்சம் காலம் இருந்தால் போதும். அது வரைக்கும் தாக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கலாமே.
உங்கள் உடம்போட நிலைமை தெரியாமல் பேசாதீங்க மிஸ்டர் சுந்தரம்.
இல்லை டாக்டர், எனக்கு கம்பெனியில் இன்னும் ரெண்டு வருஷம் தான் சர்வீஸ் இருக்குது. நான் எல்லா லோனும் வாங்கியாச்சு, ஒன்று கூட பாக்கி இல்லை. என் பசங்களுக்காக நான் எதுவுமே சேர்த்து வைக்கல டாக்டர். நான் ரிட்டையர் ஆகும்போது கம்பெனியில் கொடுக்க போகிற பணம் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அதையும் நான் எனக்காக செலவழிச்சிக்க தயாராக இல்லை. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை எங்கள் வீட்டில் யாருக்கும் சொல்லிடாதீங்க. நீங்கள் ஏற்கனவே கொடுத்த மருந்து மாத்திரை வச்சு நான் சமாளிச்சுக்கிறேன்.
வரேன் டாக்டர்.
பேரர், ஏதாவது வேணும்னா அப்புறமா கூப்பிடுறேன்.
சார். Okay sir.
ஏய், என்னையே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஐஸ்கிரீம் எடுத்துக்கோ.
ஒவ்வொரு தடவையும் கல்யாணத்தை பத்தி பேசும்போது இப்படிதான் பண்றீங்க. சினிமா, அப்புறம் ஹோட்டல், அப்புறம் நடு ராத்திரில உங்க வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியது. எனக்காக என்னதான் செய்ய போறீங்க கார்த்திக்?
இதுக்கு மேல என்ன செய்யணுங்கிற? பேங்க்ல சாதாரண சீட்ல இருந்த இன்னைக்கு நல்ல பொசிஷன், நல்ல சம்பளம். இது தவிர மாசம் பத்தாயிரம் ரூபாய் நான் வேற உனக்கு தரேன். இது போறாத உனக்கு?
அதுக்காக சொல்லல கார்த்திக், நம்ம விஷயம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்குலாம் தெரிஞ்சு போச்சு. ஜாட மடையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேசட்டும், அதே நீ கவனிக்கிற.
கிண்டல் பண்றீங்களா கார்த்திக்? நானும் ஒரு பொண்ணுதான். எனக்கும் கல்யாணம், குழந்தை குட்டிங்கன்னு ஆசை இருக்காதா?
இதை பார் ஜெனட், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கும் ஆசை தான்.
அதான் எப்போன்னு கேக்குறேன். எங்க அம்மாக்கு என்னால பதில் சொல்ல முடியல கார்த்திக்.
அவசரப்படாத ஜெனட், நான் நல்லா இருந்தா தான் நீ நல்லா இருக்க முடியும். என் மாமனாருக்கு இப்பதான் என் மேல முழு நம்பிக்கை வந்திருக்கு. சபிதாவும் என் மேல உயிரா இருக்கா. இந்த நேரத்துல நம்ம விஷயம் வெளியில தெரிஞ்சதுன்னா எல்லாமே கெட்டுடும். நான் அம்போடு நடுத்தெருல நிக்கிறது உனக்கு ஓகேவா? இதை பார், நேரம் வரும்போது நானே உன்கிட்ட சொல்றேன். அது வரைக்கும் கல்யாணத்தை பத்தி என்கிட்ட பேசாத. என்ன புரியுதா?
அப்போ அது வரைக்கும் நீங்க என் வீட்டுக்கு வராதீங்க.
சரி, ரொம்ப thanks.
இருங்க, உடனே கோவப்படுறீங்க. எவ்வளவு சீக்கிரம் நம்ம கல்யாணம் நடக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் நடந்தாகணும்.
நடக்கும். இங்க உட்காந்து என்னால ரொம்ப நேரம் பேச முடியாது. போலாமா? பேரர், பில் ப்ளீஸ்.
அக்கா, அக்கா,
லலிதா வா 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 உட்காரு.
உங்க காம்பவுண்ட்ல ஏதோ வீடு காலியா இருக்குன்னு சொன்னாங்களே, அப்படியா?
ஆமா, வீடு காலியாக தான் இருக்கு. முந்தா நேத்தி தான் காலி பண்ணாங்க.
என்ன வாடகை? எவ்வளோ அட்வான்ஸ்?
ஆயிரம் ரூபா வாடகை, அஞ்சாயிரம் ரூபா அட்வான்ஸ்.
ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸா? கொஞ்சம் கம்மி பண்ணிக்கூடாதா?
ஏ, இதெல்லாம் நீ எதுக்காக விசாரிக்கிற? உனக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது வீடு வேணுமா?
யாருக்காகவும் இல்லை, எனக்காக தான் கேட்குறேன்.
உனக்கா? உங்க வீட்டுக்காருக்கு தான் கம்பெனிலே வீடு கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்களே. அவங்க பம்பாயில வசதியா வாழ்ந்தவங்க. இந்த வீடுலாம் உங்களுக்கு ஒத்து வராது லலிதா.
அவர் வரப்போறது இல்லை, நான் மட்டும்தான். அட்வான்ஸ் பணத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா நான் இன்னைக்கே வந்துடுவேன்.
என்ன லலிதா சொல்ற? உங்க அம்மா வீடு எதிரவே இருக்கு. உங்க வீட்டுக்காரர் வேற கம்பெனிலே வீடு கொடுத்துருக்காங்க. நீ எதுக்காக தனியா கிடந்து கஷ்டப்படணும்?
முடிஞ்சா நீங்க வீடு தாங்க, இல்லைன்னா நான் வேற இடத்துல பாத்துக்கிறேன்.
இதை பாரு லலிதா, உனக்கு நான் வீடு தரமாட்டேன்னு சொல்லலையே. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே குடும்பமா பழகிட்டு இருக்கோம்.
உனக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், ஆனா எனக்கு உன் மேல தனி அக்கறை இருக்கு. அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சேன்.
என் பிரச்சனையை உங்ககிட்ட சொன்னீங்கன்னா நீ தீர்த்து வைக்க போறீங்களா? என் கதையை ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. பழகின இடம் ஆச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து வீடு கேட்டேன். இதை பாருங்க, என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நானும் என் குழந்தையும் மட்டும்தான் தங்க போறோம். ஒன்னாம் தேதி ஆனால் டான்னு வாடகை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அட்வான்ஸ் மட்டும் நீங்க மூவாயிரம் ரூபாய் ஆக்கினீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
Akila, லலிதா எங்கம்மா?
அந்த ரூம்ல உட்காந்து புக்கு படிச்சிட்டு இருக்குப்பா.
போய் கூட்டிட்டு வா.
எதுக்குங்க? அவ வந்தான்னா உங்களை மரியாதை குறைவா பேசுவா.
அதுக்காக அவளை அப்படியே விட்டுட்டு ஏமான மரியாதைலாம் இழந்துட்டு நிற்க சொல்றியா? போய் கூட்டிட்டு வாம்மா. லலிதா,
என்ன விஷயம் சொல்லுங்க.
உன்னோட சுய கௌரவத்துக்காக என்னோட மான மரியாதை அழிக்கணும் முடிவு பண்ணிட்டியா நீ?
உங்க மான மரியாதை போற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்?
நீ ஒரு பொண்ணு, அதுவும் பச்சை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்க. எவ்வளவு தைரியம் இருந்தா தனியா வீடு பார்த்துட்டு போகணும்னு முடிவு பண்ணியிருப்ப நீ.
என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது. அதே சமயம் என் புருஷன் காலில் விழவும் நான் தயாரா இல்ல. நான் தனியா வேற வீடு எடுத்துட்டு போனா உங்களுக்கு என்ன? நீங்களா பணம் தர போறீங்க?
சரி, நீ தனியா போகணும்னு முடிவு பண்ணிட்டல்ல, இந்த ஏரியாவில் இருந்துட்டு என் மானத்தை வாங்காம எங்காவது கண்காணாத இடத்துக்கு ஒழிஞ்சு போ.
நான் செத்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு உங்க மானம் மரியாதை தான் முக்கியம், அப்படிதானே?
லலிதா, நீ இந்த வீட்டை விட்டு தனியா போகக்கூடாதுன்னு தானே அப்பா சொல்றாரு, புரிஞ்சுக்கம்மா.
காரணம் அது இல்ல, மாசம் மாசம் என் புருஷன் பணம் அனுப்புறாரு, அது இங்க உங்க எல்லாருக்கும் செலவு பண்ணிட்டு நான் உட்காந்துருக்கணும், அதானே?
இத்தனை வருஷமா நீ கொடுத்த பணத்துல தான் நாங்க குடும்பம் நடத்திட்டு இருக்கோமா? இன்னைக்கு நீ இப்படி வளர்ந்து இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கியே, இதெல்லாம் யார் பணத்துலடி?
விடுங்கம்மா, நீங்க எதுக்கு அனாவசியமா பேசிட்டு இருக்கீங்க? அது மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யட்டும்.
சுமாரடி, இந்த வீட்டுல பிரச்சனைங்க வரத்துக்கே காரணம் நீதான். என்னை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணி என் வாழ்க்கையோட விளையாடிட்டு இருக்க.
உனக்கு எப்படி அப்படி எல்லாம் பேச மனசு வருது? உனக்கு ஏன் தான் நாளுக்கு நாள் இப்படி புத்தி மாறிட்டு இருக்கோ தெரியல.
ஏன் புத்தி ஒண்ணும் மாறல. இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் சுயநலம் அதிகமாயிட்டு வருது. எனக்கும் என் புருஷனுக்கும் பிரச்சனை வந்தா என்ன பண்ணும்? பெரியவங்கன்னு பேர்ல இருக்கிறவங்க பேசி சமாதானப்படுத்தணும். அந்த எண்ணம் உங்க அப்பா கொஞ்சமாவது இருக்கா?
அம்மா தாயே, நீ தாராளமா தனி கொடுத்தன போலாமா? நாங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டோம்.
போக தான் போறேன். பின்ன ரோஷன் கிட்ட இந்த வீட்டுல இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? நான் தனியா வாழ்ந்து காட்டுறேன்.
அகில், என்னைக்காவது காசு கொடுப்பா, கடன் சொல்லாத.
என்னமோ அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா மாதிரி.
மணி என்ன நாலு டீ போடுங்க.
என்ன தில, பேங்க்ல ப்ரொமோஷன் கொடுக்க போற சொல்லிட்டு இருந்த, இன்னும் பிளாஸ்க்கும் கை மாலையிற?
ஆ, அதிர்ஷ்டம் கிட்ட வந்து மிஸ் ஆயிடுச்சு மச்சான். அடுத்த வருஷம் நிச்சயமா ஏதாவது நடக்கும்.
எதுவும் நடக்காது. கடைசி வரைக்கும் அந்த ஃப்ளாஸ்கோட தான் அலைவே நீ.
முதல்ல உன் வாயை பினாயில் வைத்து கழுவு.
தெரியல, கார்த்திக்கு குருட்டு அதிர்ஷ்டம், கடகடன்னு மேலே போயிட்டான். எல்லாத்துக்கும் சீட் அடிக்குமா?
குருட்டு அதிர்ஷ்டமா? நீ வேற கிரிமினல் பிரெயின்பா, சும்மா இல்லை.
இப்படியே வெட்டியே பேசிக்கிட்டு இருங்கடா. மணி என்ன டீ போட சொன்னேன், போட்டிங்களா?
டேய், நம்ம கார்த்திக்டா மச்சான், உனக்கு நூறு வயசுடா.
இல்ல இங்க வா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறோம், இறங்கி வாடா, டீ சாப்பிட்டு தம் அடிச்சிட்டு போலாம்.
வாடாண்ணா வா, நான் யாருன்னு தெரியும்ல.
என்னடா எகர்ற?
என்னடா கூப்பிட்ட உடனே வரமாட்டியா?
இறங்கி வாடா, டீ சாப்பிட்டு தம் அடிச்சிட்டு போலாம்.
இந்த ஐநூறுபா ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்கு.
வண்டியை விட்டு கீழே இறங்க மாட்டியா?
என்னென்ன உன்ன மாதிரி பேங்க்ல வேலை பார்க்குற பியூனுன்னு நினைச்சியா? சிகரெட்டை வாங்கிட்டு மிச்சத்தை நீயே வச்சுக்க, சீக்கிரம் வா, எனக்கு டைம் ஆகுது.
என்னடா ஒரு மாதிரியா பேசுற? நம்ம ரெண்டு பேரும் பன்னெண்டு வருஷமா ஃப்ரெண்ட்ரா.
இருபது வருஷமே இருக்கட்டுமே, நான் இப்ப பெரிய கிரானைட் ஃபேக்டரியோட எம்டி, நீ சாதாரண பியூன். முதல்ல இந்த வாடா போடான்னு பேசுறதெல்லாம் நிறுத்து, போய் சிகரெட்டை வாங்கிட்டு வா போ.
இந்தா உன் ஐநூறுரூவா வச்சுக்க, உன் புத்தியை காமிச்சிட்டுல நீ நல்லா இருறா.
டேய், நீ என் பேங்க்ல தான் வேலை பார்க்குற, ஞாபகம் இருக்குல்ல?
தெரியும் சார்.
இல்ல வருத்தப்படாதயா, ஏதோ அன்னைக்கு ஐநூறுரூவாய் தூக்கி அடிச்சான், இன்னைக்கு பணம் அவன்கிட்ட கட்டு கட்டா போகிறது. அந்த திமிரில் பேசிட்டு போகிறான், விடு.
இல்லை, எத்தனை தடவை உன் கையில் அவனுக்கு சிகரெட் வாங்கி கொடுத்துருப்ப, இப்போது உனக்கே அவன் டிப்ஸ் கொடுத்துட்டு போகிறான். ம், இதுதான் உலகம், புரிஞ்சுக்கோ, ஃபீல் பண்ணாத.
மணி என்ன
பேசாதப்பா. இந்தா டீ ஆறிடும், சீக்கிரம் கொண்டு போ.
Akila, Akila ஆ மாமா எங்கம்மா?
வாங்கத்தா. ஆஃபீஸில் இன்னைக்கு நிறைய வேலை இருக்கா, லேட்டாக தான் வருவேன்னு சொன்னாரு.
ஆ ஆமாம், குழந்தை எங்க?
அந்த ரூம்ல அக்கா வச்சிட்டு இருக்கு, இருங்க அக்கா கூட்டிட்டு வரேன்.
நான் ஒன்றும் அவளை பார்க்க வரல, போய் குழந்தைய தூக்கிட்டு வா. ஏய் அப்பா பாருமா, அப்பா பாட்டி செல்லம். ஏய் எப்படிடா இருக்க? ம்.
Akila, குழந்தை இப்பதான் பால் குடிச்சிருக்கு, புறக்கேறும், குழந்தைய வாங்கிக்கோ.
ஆ நல்லா இருக்கியா?
குழந்தைய அத்தான் ஜாக்கிரதையா தான் வச்சுப்பாரு, நீ சும்மா இரு.
பார்த்து,
Akila, இன்னைக்கு தேதி ஒண்ணு தானே?
ம்.
நானும் அதுக்காக தான் வந்திருக்கேன்.
எதுக்கு இது?
மாசம் மாசம் உங்க அக்காவுக்கு தராதா ஒத்துக்கிட்ட பணம் இந்தா. ம்,
அதை என் கையில கொடுக்கணும்.
நான் உனக்காக பணம் தர ஒத்துக்கல, நம்ம குழந்தைக்காக ஒத்துக்கிட்டேன். உன் கையில் பணம் தர எனக்கு விருப்பம் இல்லை.
என் கிட்ட கொடுக்கலன்னா வேற எவகிட்ட கொடுப்பீங்க? என்னை அவமானப்படுத்தணும்னு வந்திருக்கீங்களா? இங்க நான் ஒருத்தி முழுசா நின்னுட்டு இருக்கேன், நீங்க அவகிட்ட போய் பணத்தை தரீங்க. உங்க பொண்டாட்டி நானா இல்ல அவளா?
ஏன் இப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசுற?
ஏன் புருஷன் வந்து எனக்கு பேசிக்க தெரியாதா? நீ என்ன குறுக்க உள்ள போடி. கரெக்டா ஒன்னாம் தேதி ஆனா எனக்கு பணம் வரணும். அப்படி இல்ல நான் அடுத்த நாள் ஆபீஸ் வாசல்ல வந்து நிப்பேன். குழந்தை எங்க எடுத்தா?
ஏய்
விடு,
லலிதா,
இதோ வரேன்.
வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டியா? இந்த காமாட்சி விளக்கு கொண்டு வந்திருக்கேன், இதை கொண்டு போய் பூஜை அறையில வச்சு ஏத்து.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நான் புதுசா ஒண்ணு வாங்கிக்கிறேன்.
ஐயோ லலிதா, இது புதுசுதான். நான் ஊருக்கு போயிருக்கும்போது என் சித்தி எனக்காக வாங்கி கொடுத்தது. ஏற்கனவே எங்க வீட்டுல விளக்கு இருக்கு, இதை நான் பீரோல தான் வச்சிருந்தேன். இது உனக்காக தான் கொண்டு வந்தேன், எடுத்துட்டு போ.
இல்லக்கா, நான் வீட்டுக்கான பொருள்லாம் வாங்கணும், அதோட சேர்ந்து வழக்கும் வாங்கிக்கிறேன்.
ஐயோ என்ன லலிதா அப்படி சொல்ற? மொத மொத வீட்டுக்கு காமாட்சி விளக்கு வந்திருக்கு, இதை நான் எடுத்துட்டு போக கூடாது. இதை கொண்டு போய் பூஜை அறையில வச்சு ஏத்து. அப்புறம் அடுப்பை பத்த வச்சு பாலை காய்ச்சிடு. புள்ளைய எங்க விட்டு வச்சிருக்க?
Akila கிட்ட இருக்கு.
என்ன லலிதா தனியா கிடந்து இப்படி கஷ்டப்படுறியே, கூட பவானியை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அந்த வீட்டுல யாரோட உதவியுமே எனக்கு வேணாம். என் மேல கொஞ்சமாவது அக்கறை இருந்தா இப்படி என்ன தனியா வீடு எடுக்க விட்டுருப்பாங்களா?
சரி சரி, உனக்கு ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடு, நான் வந்து உனக்கு ஒத்தாசையா இருக்கேன். என்ன?
ஏதாவது வேணும்னா கூப்பிட்டுக்கிறேன்.
சரி வாரேன், போ.
மாமா வீட்டுக்கு தானே போறீங்க, வாங்க ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை மாப்பிள்ள, கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்துடும், நான் பஸ்லேயே போய்க்கிறேன்.
என்ன மாமா பைக்கில் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீங்கள் பஸ்ஸு கூட்டத்தில் நசுங்கிட்டு தான் போவேங்கிறீங்க. உங்களை பார்த்துட்டு சும்மா போக முடியுமா? வாங்க. என்ன மாமா யோசிக்கிறீங்க? என் மேலே ஏதாவது உங்களுக்கு வருத்தமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்கள் மனசு தான் ரொம்ப வேதனைப்படும். அதுக்காக தான் நான் தயங்குறேன்.
என்ன லலிதா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாளா?
<laughs> யாருக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் அவள் தனியாக வீடு பார்த்துட்டு போயிட்டா.
தனியாக வீடு எடுத்து வாழ்கிற அளவுக்கு அவளுக்கு தைரியம் வந்துருச்சா?
சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி மாப்பிள்ள. கல்யாணம் ஆனதும் எல்லாம் சரியாக போயிடும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பிடிவாதத்தோடு சேர்ந்து ஆணவம், திமிரு எல்லாம் அதிகமாகிடுச்சு.
இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை பெற்றதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
அவ என்னைக்கும் இப்படி இருந்துட போறதில்ல, இருக்கவும் முடியாது. அவ ரூட்லயே விடுங்க மாமா. அவ என்னென்ன பண்றாலோ பண்ணட்டும், பட்டு தெரிந்துடான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உங்கள் கூட அவள் இல்லைங்கிற விஷயம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு மாப்பிள்ள. என்னால் ரோட்டில் தலை காட்ட முடியல. சில நேரத்தில் பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம விஷத்தை வச்சு கொண்டு இல்லாமல் ஆத்திரமாக வருது.
ம்.